யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கையின் நாடாளுமன்ற சபாநாயகரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று நாடாளுமன்றத்தில் அவைத்தலைவர் பிமல் ரட்நாயக்க இந்த கோரிக்கையை விடுத்தார். அண்மைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது மனித உரிமைகள் சட்டத்தரணி சுவாஸ்திகா அருளிங்கத்துக்கு எதிராக பாலியல் ரீதியான இழிவான கருத்துக்களை வெளியிட்டமைக்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பிமல் ரட்நாயக்க கேட்டுக்கொண்டார். சபாநாயகர் இந்த விடயத்தில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அர்ச்சுனா ராமநாதன் வெளியிட்ட கருத்துக்களை நாடாளுமன்ற பதிவு புத்தகமான ஹன்சாட்டிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் பிமல் ரட்நாயக்க கேட்டுக்கொண்டார். சுவஸ்திகா அருள்லிங்கத்திற்கு எதிரான கருத்துக்கள் மிகவும் வன்முறையான பாலியல் ரீதியானவை என அவர் குறிப்பிட்டார். இதனை தம்மால் முழுமையாக வாசிக்க முடியாதுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே நாடாளுமன்ற நிலையியல் கட்டளைப்படி குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிமல் ரட்நாயக்க கேட்டுக்கொண்டார். இதேவேளை அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நேற்று தமது கண்டனங்களை வெளியிட்டனர். அண்மையில் முஸ்லிம் பெண்கள் தொடர்பான விவாக சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் எழுப்பியிருந்த நிலையிலேயே இந்த கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்போதும் மத ரீதியான கருத்துக்களை முன்வைப்பதில்லை. எனினும் அர்ச்சுனா ராமநாதன் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவதன் மூலம் தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலான உறவை சீர்குலைப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். USAID என்ற நிதி அமைப்பினூடாக இலங்கைக்கு வழங்கி வந்த நிதிகளை அமெரிக்கா ஏற்கனவே கட்டுப்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக உலகளாவிய ரீதியில் USAID நிதிக்கான கொடுப்பனவுகளை அமெரிக்கா நிறுத்தியுள்ள நிலையில் இலங்கைக்கும் அது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் உலகளாவிய ரீதியில் மற்றும் இலங்கையில் தமது நிதி உதவிகளை ஐக்கிய நாடுகளின் நிறுவனங்கள், ஏனைய நிறுவனங்கள் மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்கள் எவ்வாறு பயன்படுத்துகின்றன என்பது குறித்து அமெரிக்க அரசாங்கம் வினா கொத்து ஒன்றை அனுப்பியிருக்கிறது. ஏற்கனவே USAID நிதியை பெற்றுக்கொண்ட அரசு சார்பற்ற நிறுவனங்கள், ஏனைய நிறுவனங்கள் மற்றும் ஐக்கிய நாடுகளின் நிறுவனங்கள் என்பவற்றிற்கு இந்த கேள்வி கொத்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் அமெரிக்க அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட நிதி எவ்வாறு செலவிடப்படுகிறது, அமெரிக்க நலன் சார்ந்த விடயங்களுக்கு அதில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது, சீனா, ஈரான் மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு இந்த நிதியுதவி எந்த அளவில் பயன்படுத்தப்படுகிறது என்பது போன்ற பல வினாக்கள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் இதுவரை காலமும் USAID நிறுவனம் வழங்கி வந்த நிதியில் அமெரிக்க சார்பு நலன்கள் இருக்கவில்லை என்பதை கருத்தில் கொண்டு இந்த கேள்வி கொத்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் USAID நிதிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தை தாண்டி தற்போது இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீண்டும் USAID நிதிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே இலங்கையில் பல்வேறு துறைகளுக்கு வழங்குவதாக கூறப்பட்ட நிதி உதவிகளை தற்போது 3 கட்டங்களாக USAID நிறுவனம் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் செயற்கை தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு திட்டம், அமெரிக்க கலாசாரம் தொடர்பான திட்டம் ஒன்று மற்றும் பிராந்திய பயங்கரவாத அச்சுறுத்தல் போன்ற 3 விடயங்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு திட்டங்களை தயாரித்து அதற்கான நிதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு அமெரிக்க தூதரகம் ஏற்கனவே USAID நிதிக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு அறிவித்திருக்கிறது. இந்தியாவில் நடைபெறவிருக்கும் IPL போட்டிகள் மற்றும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்திய அணியின் சுற்றுலா ஆகியவற்றின் போது வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா பங்கேற்பாரா என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இதன் காரணமாக அவருடைய ரசிகர்கள் கவலையை வெளியிட்டு வருகின்றனர். ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இந்திய அணியின் டெஸ்ட் போட்டிகளின் இறுதி ஆட்டத்தின் போது பும்ரா காயமடைந்தார். இதனையடுத்து அவர் சிகிச்சை பெற்று வந்தார். எனினும் தற்போது அவர் உடல் தேறி IPL போட்டிகளில் பங்கேற்கும் நிலைக்கு வந்துள்ளாரா அல்லது இங்கிலாந்து அணிக்கு எதிரான சுற்றுலாவில் அவர் பங்கேற்பாரா என்ப தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. இதன் காரணமாக ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. இது தொடர்பில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையும் இன்னும் தகவல் எதனையும் வெளியிடவில்லை. எனினும் பும்ராவை பொறுத்தவரையில் அவர் IPL போட்டிகளில் பங்கேற்பார் என்றும் அதே போல இங்கிலாந்து சுற்றுலாவின் போது பங்கேற்பார் என்றும் உறுதிப்படுத்த முடியாத தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.